வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போது Senthilbalajiயை பற்றி ஒரு தகவல். முழுக்க முழுக்க Senthilbalaji நல்லவரா கெட்டவராங்கிறதெல்லாம் நம்ம பேசவே இல்லை. ஒரு தகவல் வெளியில் வந்திருக்குது. Senthilbalajiக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய தகவல். அரிமா சுந்தரம், அகர்வால் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் அவருக்காக இப்போ ஆஜராக போகிறாங்க. இன்னும் குறிப்பாக பதினஞ்சு நாள் தான் எல்லாத்துக்கும் ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு ஏழு நாள் தான் பண்ணியிருக்காங்க. ஏன் திடீர்னு ஏழு நாள் பண்ணுறாங்க? வழக்கு இப்போ எட்டாம் தேதி வேறு வருது. அப்போ Senthilbalajiக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகுது. நம்மளும் அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா பாஞ்சு நாள் கொடுக்க வேண்டியதை ஏன் ஏழு நாள் கொடுக்குறாங்க? இந்த நீட்டிப்பு ஒன்று. இன்னொரு விஷயம், உச்சத்தில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் Senthilbalaji தரப்புக்கு வந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்லி கவலைப்படாதீங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும், அங்கேருந்து ஒரே புலம்பலாம், நீங்கள் மட்டும்தான் ஏன்னா வரணும்னு நினைக்கிறீங்க, கட்சிக்காரங்க யாரும் நினைக்க மாட்றாங்க, போன தடவை எனக்கு வாழ்த்து கூட என் பிறந்த நாளுக்கு யாரும் வாழ்த்து கூட சொல்லலை, ஒன்றும் இல்லை. சாதாரணமாக பிஜேபி இப்போ Senthilbalaji கிட்ட என்ன சொல்கிறாங்க? ஏங்க ஒன்றும் இல்லைங்க, அமர் பிரசாத் ரெட்டி ஜெ சிறைக்கு போகிறாரு, அவருக்கு நாலஞ்சு பிஜேபி ஆளுங்க போகிறாங்க, அந்தந்த பாயிண்டில் கொடுக்குறாங்க. நான் வந்து முதல் நாள் கண்டுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் என்னை யாரும் கண்டுக்கலை அப்படிங்கிற ஒரு பெரிய குறை Senthilbalaji தரப்புக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புத்தாண்டுக்கு முன்னால் ரிலீஸ் ஆயிடுவான்னு பார்த்தாங்க, அது ரிலீஸ் ஆகலை. அவருக்கு அப்படி தான் சொல்லப்பட்டது. இப்போ என்ன புதுசாக வந்தது? ஏற்கனவே இப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து கூடுதல் ஆவணங்களை சமர்ப்பிச்சிட்டாங்க. இப்போ Senthilbalaji என்ன சொல்லியிருக்காரு? இப்போ மறுபடியும் ஒரு இதை தாக்கல் பண்ணி, நான் ஒரு அப்பாவி, அது ஒன்று. இன்னொன்று வந்து எனக்கு வந்து மருத்துவ பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு பெயில் கொடுங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே நான் போய் எப்படி சாட்சியை கலைக்க முடியும், எல்லாம் தான் தாக்கல் பண்ணிட்டாங்களே அப்படின்னு கேட்குறாரு. இது நம்பிக்கை அளிக்கக்கூடிய, Senthilbalajiக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க விவரம் அறிஞ்சவங்க. ஏன்னா ஆர்யமா சுந்தரம், அகர்வால் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் மறுபடி வராங்க. ஏற்கனவே கபில் சிபல், முகுல் ரோஹித் தந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு Senthilbalaji தரப்பு நினைப்பது என்ன? Senthilbalaji தரப்புக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, வரக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா Senthilbalajiக்கு வெளியில் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரியான தகவல் தான் வருது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, நடக்காமல் இது எப்படி சொல்கிறதுனா, டெல்லியில் இவர்கள் பண்ணுற மூ ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி Senthilbalajiக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஹோப்பு. Senthilbalajiயை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன நினைக்கிறாரு? ஏதாவது ஒன்று பண்ணி வெளியில் வந்துடணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய இந்த ரேஷன் துறை அமைச்சருக்கு ஜோதியாத்தியா அவருக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஜோதியா மாலிக், ஜோதி மாலிக்கா ஜோதியார் மாலிக்னு ஒருத்தர், அவருக்கு வந்து இடி வந்து மெடிக்கல் பிணை கொடுத்துருக்காங்க. அதே பிணையை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் இவருடைய வாதம். இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Senthilbalaji தரப்பு சில விஷயங்களை முன்னிறுகிறார். அண்மையில் தொள்ளாயிரம் பேரை வந்து குற்றப்பத்திரிகையில் சேர்க்குறாங்க. இது Senthilbalajiக்கு மிகப்பெரிய நன்மை அளிக்கக்கூடிய செயல். ஏன்னா ஒரு வழக்கில் குற்றம் சாட்டுறீங்க, சாட்சி ஒரு மூணு பேர்னா சீக்கிரம் முடியும், சாட்சி ஒரு முந்நூறு பேர்னா அது நேரத்தை இழுக்கக்கூடிய செயல். இதே மாதிரி இந்த குற்றப்பத்திரிகை வரும்போது எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தது என்னங்க, Senthilbalaji வழக்கில் தொள்ளாயிரம் பேரை குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. தொள்ளாயிரம் பேரை குற்றவாளியாக சேர்த்து எப்போ விசாரித்து எப்போ சாட்சி எப்போ இந்த கேஸ் முடியும்? அதனால் தொள்ளாயிரம் பேர்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, இல்லைங்க Senthilbalaji இப்படியே போய் வெளில வந்துருவாருங்க அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஏன்னா ஒரு குற்றம் நடந்தது, நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். Senthilbalaji முதல்ல அரெஸ்ட் பண்ணணும்னு எல்லாரும் நினச்சோம், அப்பா மாட்டிக்கிட்டாருப்பா, நிறையா சம்பாரிச்சிங்கல்ல, ஏழை மக்கள் வயிற்றுல அடிச்சிங்களா, மாட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் உள்ளே வச்சாங்க, திகாரு கொண்டு போகிறோன்னாங்க, அங்கன்னாங்க இங்கன்னாங்க, ஒன்றுமே நடக்கலை. அப்போ இவர் நம்ம ஆமாம் அண்ணாமலை வந்து இல்லை இல்லை நல்லா பண்ணிடுவோம் கிண்ணிடுவோம்னாரு. இடி ரொம்ப அமைதியாகுது. அவங்க தம்பி இன்னும் ஆஜராகலை அசோக், அதுக்கும் பேச்சு இல்லை. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன தான் நடந்துட்டு இருக்குது? ஒருத்தரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, மினிஸ்டர் தவறு பண்ணாருன்னு சொன்னீங்க, பெரிய பரபரப்பாக பண்ணி ஏகப்பட்ட இடத்துல கொள்ளடிச்சிட்டாருன்னு சொல்லி நீங்கள் சிறையில் வச்சிட்டீங்க. அவர் ஆப்ரேஷன் பண்ணது சரியா இல்லையா இது வேற. பார்த்துட்டு இருந்த நம்ம வந்து ஆமாங்க திமுகவில் அதிமுக இருக்கும்போது கொள்ளடிச்சிட்டாரு, திமுக இருக்கும்போது கொள்ளடிச்சாரு, நல்ல சரியான சந்தர்ப்பம், இன்னும் நிறைய பேர் மாட்ட போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. திமுக காரங்க கோவப்பட்டாங்க, என்னங்க Senthilbalaji உத்தமர்னு. இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், பெரும்பான்மையான மக்கள் வந்து அவர் தப்பு பண்ணியிருக்கிறதாக தான் நினைக்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். திடீர்னு அவர் உள்ளேயே இருக்கார், எக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் இதுக்கு முடிவு தான் என்ன? எத்தனை தடவை எக்ஷன் பண்ணுவீங்க? ஒன்றா ஒரு குற்றவாளிங்கணும், இல்லை இல்லைங்கணும், ரெண்டுமே இல்லாமல். இப்போ மனுஷ் சிசோடியா வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் சிறையில் வச்சுருப்பீங்கன்னு கேட்டது. நமக்கு என்ன யோசனைனா, உச்சநீதிமன்றம் அப்படி சொன்னது, சொன்னதோட ஒரு முடிவு போடணும். ஏங்க ரெண்டு மாதத்தில் முடிங்கன்னு சொல்லணும். ஏன் உச்சநீதிமன்றம் சொல்லணும்? நமக்கே வருத்தம் தான். ஏன்னா மனுஷ் சிசோடியா உள்ளேயே இருக்காரு, ஒன்றா அவருக்கு ஜாமீன் கொடுங்க, இல்லை ஒரு குற்றவாளின்னு உள்ள வைங்க. எதுவுமே சொல்லாமல் காலம் கடந்த நீதிங்கிறதே ஒரு அநீதி தான். அப்படிப்பட்ட சொல் Senthilbalajiக்கு ஒரு நம்ம பொறுத்த வெளியில பார்க்க நமக்கு ஏங்க அவர் குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குது நிலவரம். ஏன்னா நீங்கள் தான் உள்ள ஒன்றுமே பண்ண மாட்டீங்களே. ஏதாவது ஒரு பொன்முடிக்கு வந்து குற்றவாளின்ட்டீங்க, அவருக்கு ஜெயிலுக்கு போக போறாருங்கிறீங்க, அவருக்கு வந்து இதுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, இவருக்கு என்ன? இப்போ எவ்வளோ நாள் தான் இந்த கேஸ் இழுத்துட்டு போவீங்க? நமக்கே மறந்து போச்சு கேஸே, அந்த அளவுக்குள்ள போயிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Senthilbalaji வெளியில் வந்தால் கூட பெரிய இம்பாக்ட் வருமா நமக்கு தெரியல. அவர் உள்ளே இருக்கிறதும் ஒன்று தான், வெளில இருந்தால் வெளியில் வந்து அவருக்கு நல்லது. மறுபடியும் கட்சியில் ஆக்டிவாக இயங்குவாரா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா வெளியில் மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கும்போது எது எப்படி இருந்தாலும் Senthilbalajiக்கு மறுபடியும் நம்ம சொல்ற இந்த பதிவில் சொல்கிற மாதிரி அவர் நல்லவரா கெட்டவரா சம்பாரிச்சாரா இல்லையாங்கிறது பேச்சு இல்லை. வரக்கூடிய தகவல்கள் இந்த தொள்ளாயிரம் பேரை போட்டது, இந்த ரிமாண்டை வந்து கம்மியாக்குனது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எட்டாம் தேதி கேஸ் வருது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Senthilbalajiக்கு கொஞ்சம் வழி விடுது ஈடிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அநேகமாக ஜாமீனில் வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வாழ்க்கை ஜனநாயகம் நம்ம சொல்லிக்க வேண்டியதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.